Hi friends, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 10 நிமிஷத்தில் ரெண்டு பிளவுஸ் கட் பண்ண போகிறோம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதை தான் இப்போ பண்ண போகிறோம். வெறும் 10 நிமிஷம் இருந்தால் போதும், ரெண்டு பிளவுஸ் அசால்ட்டாக கட் பண்ணிடலாம். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு அந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஈஸியாக கட் பண்ணுற மெத்தடு, அதே மாதிரி சீக்கிரமாகவும் கட் பண்ணுற மெத்தட் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பாடி மெஷர்மெண்ட் பிளவுஸ், ஒரு 33 இன்ச் பாடி மெஷர்மெண்ட் பிளவுஸு. ஆனால் பாடி மெஷர்மெண்ட் 33 இருந்தால் பஸ் சைஸ் வந்து நம்மளுக்கு எப்பவுமே 35லேருந்து 34 இந்த 2 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இல்லைனா இதை விட கம்மியாக இருக்கும், 31 32 அந்த மாதிரி. இப்போ பஸ் சைஸ் வந்து கம்மியாக இருக்க பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ரெண்டு பிளவுஸ் கட் பண்ணுறதுக்கு வந்து நான் ரெண்டு கிளாத் அடுத்தடுத்தாக போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி அடுத்தடுத்த ரெண்டு கிளாத் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 4 கிளாத் வரைக்கும் போடலாம். இல்லை உங்களால் 4 கிளாத் போட்டுலாம் மேனேஜ் பண்ணி கட் பண்ண முடியாது, ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மொத்தமாக அடுக்கி வச்சுட்டு மேலே போட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து ராயேஜ் பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா? ராயேஜ் பாயிண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் பண்ணிக்கிறேன். லைன் பண்ணிவிட்டு பேக் பார்ட்டுக்கு மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா? கீழே ஃபோல்டிங் பண்ணி அடிக்கிறதுக்கு 2 இன்ச்சு கிட்ட கிளாத் விட்டுறேன். ஏன் 2 இன்ச்சு விடுறேன்னா, இது சாதா பிளவுஸ், அதனால் மடித்து நல்லா மொத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி 2 இன்ச்சு கிளாத்து விடுறேன். அதில் ஸ்ட்ரெயிட்டாக லைன் பண்ணிவிட்டு நம்ம பிளவுஸோட ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த பாடி மெஷர்மெண்ட்டோட பிளவுஸோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு. அந்த 12 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஓரத்தில் ஒரு 12 இன்ச் வச்சு ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒரு 12 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கலாம். ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு 1/2 இன்ச் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கலான்னு கேட்டிங்கன்னா 2.5 இன்ச் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச் வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோலோட ஹைட் பார்த்தீங்கன்னா நான் 5.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். மேலே ஷோல்டருக்கு தையலுக்கு விட்டோம் பார்த்தீங்களா, அதோட சேர்த்தே நான் 5.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். அதே 5.5 இன்ச்சை வந்து இன்னொரு சைட் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நான் 5.5 இன்ச் மார்க் பண்ணி பாக்ஸ் ஷேப்பில் வந்து நான் லைன் பண்ணிக்கிறேன். லைன் பண்ணிவிட்டு பாடி மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கலாம். பாடி மெஷர்மெண்ட் வந்து இந்த ப்ளவுஸுக்கு என்ன சொன்னேன், 33 சொன்னேன். இது சாதா ப்ளவுஸ்னால நீங்கள் 2 இன்ச்சு சேர்க்கலாம், இல்லைனா 3 இன்ச்சு சேர்த்துக்கலாம். இல்லை liningblouse அப்படின்னா வந்து ஒரு 4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அது இல்லாமல் பஸ் சைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கனால நான் 3 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து அளவு சேர்த்துக்கிறேன். அப்போ 3 இன்ச்சு சேர்த்துனா 36. 36 வந்து 4ஆல் டிவைட் பண்ணனா 9 இன்ச்சு வரும். அந்த 9 இன்ச்சை வச்சுட்டு மார்பிள் சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு கீழே இடுப்புலேயே அந்த 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து ஆம்கோல் வளைவு எடுத்துக்கலாம். ஆம்கோல் வளைவு எடுத்துக்கலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு அந்த பாக்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அதில் 1.25 இன்ச் வந்து கிராஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஆம்கோலோட உயரத்துலேருந்து பாதி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு நீங்கள் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே வரைஞ்சிக்கோங்க.
இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு வரைஞ்சதுக்கப்புறம் இப்போ அது வந்து நம்ம உள்பகுதியில் போகிற பகுதி, ஓகேங்களா? தையலுக்கு போட்டு உள்பகுதியாக போகிற பகுதி. இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவு தான் வந்து ஒரிஜினலாக நம்ம ஸ்டிச் பண்ண போகிற அளவு. அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மேல் பக்கம் கழுத்தோட அகலம் எவ்வளோ வச்சோம், 2.5 இன்ச் வச்சோம். இப்போ நெக்கோட உயரத்தை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட உயரம் வந்து நான் 6.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிட்டு நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணோம். இப்போ கீழ்ப்பக்கம் வந்து நெக்கோட அகலம் வந்து நான் 2.75 ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு 3 இன்ச் வைக்கிறேன். ஏன் அந்த 3 இன்ச் வைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழ்ப்பக்கமாக நல்லா ரவுண்டாக இருக்கிறதுக்காண்டி, ப்ராடாக வேணும் அப்படின்றதுக்காண்டி நான் ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் வந்து லைன் பண்ணிக்கிறேன். இப்போ லைன் பண்ணிவிட்டு அதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நான் நெக் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு கீழே ராயிஷ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, கீழே ராயிஜ் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம போட்டு கட் பண்ணுறப்ப, இல்லைன்னா பிசுறுகள் அதிகமாக வர ஆரம்பிச்சு அடுத்தடுத்து இருக்கப்ப வந்து கட் பண்ண கஷ்டமாக இருக்கனால பிசுறுகள் அதிகமாக வரும். இல்லை எனக்கு அந்தளவுக்கு சிசர் நார்மலாக இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு 2 பிளவுஸ் மட்டும் போட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிச்சம் இருக்க ப்ளவுஸ்லாம் நீங்கள் அடுத்தடுத்து போட்டு நீங்கள் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எந்தெந்த இடத்துல தையல் தேவையோ அந்தந்த இடத்துல ஆர்கத் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப தான் நம்ம வந்து தையல் எந்த இடத்துல கரெக்டாக வரணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ பேக் பார்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவுக்கு வந்து நான் 4ஆக மடித்து போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம 2ஆ கிளாத் இருந்துச்சு, அதை 4ஆ மடித்து போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் கீழே அதே மாதிரி பேக் பார்ட் மாதிரி ராயிஜ் பாயிண்ட் இருக்கும், அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு சேம் நம்ம பேக்குக்கு எவ்வளோ விட்டிங்களோ அதே அளவு 2 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நார்மல் ப்ளவுஸ்னால கொஞ்சம் மொத்தமாக கேட்டிருக்காங்கன்றதுனால நான் 2 இன்ச்சு விட்டுருக்கேன். இல்லைன்னா 1.5 இன்ச்சே போதுமான அளவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட ஹைட் பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு. அந்த 7.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மேலேருந்து 3 இன்ச் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் கையோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா எனக்கு 10.5 இன்ச்சு, பாதியாக டிவைட் பண்ண 5.25, 5.25 ப்ளஸ் வந்து 1.5 வந்து தையலுக்கான. இப்போ 3 இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுலேருந்து ஆம்கோலோட சுற்றளவு எடுத்திருப்போம். எனக்கு ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 14.5 இன்ச்சு வந்துச்சு. அந்த 14.5 இன்ச்சு வந்து பாதியாக டிவைட் பண்ணும்போது 7.25, அந்த 7.25 மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து கேர்டாக வச்சிட்றேன். இப்போ நான் பேக் பார்ட் நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த அளவில் அந்த ஆம்கோல் ரவுண்ட் எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவு கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பார்த்து எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு 1/4 இன்ச்சு தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் ஆம்கோல் வளைவு வந்து ஸ்லீவில் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதே மாதிரி சேம் ஆர்க்கத்தெலாம் எல்லாம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு 2 துணியை மட்டும் தனியாக எடுத்து போட்டுட்டு முன்பக்க வளைவு மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முன்பக்க குடைவும் பார்த்தீங்களா, அதுக்காக இப்போ சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இதுதான் முன்பக்கம் தெரியுறதுக்காண்டி ஒரு குட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸஸாக மிச்ச துணி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் ஸ்லீவ் ஓரத்தில் கரைப்பகுதி வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பேக் பார்ட்டோட ஷோல்டர் பக்கமும் ஆம்கோல் பக்கமும் அந்த வளைவும் ஈக்குவலாக நான் இப்போ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஈக்குவலாக இருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஃபுல்லாக பேக் பார்ட்டை ஃபுல்லாக ட்ரேஸ் அவுட் எடுத்துக்கோங்க. இப்படி ட்ரேஸ் அவுட் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் சைடு பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ கிளாத்தை போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைடுக்கு நல்லா ஃப்ரீ ஹேண்டாக வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த சைடு நல்லா திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுட்டு நீங்கள் வரைஞ்சிங்கனாவே கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நான் டாட் டாட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பேக் பார்ட் போட்டு நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ பேக் பார்ட்டோட உயரம் எவ்வளோ நம்ம வச்சுருந்தோமோ அந்த இடத்தையுமே நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்கேலை வச்சு ஃபுல்லாக லைன் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து நான் 5.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். தையலுக்கு போக 5.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு வளைவு மட்டும் எடுத்துக்குவோம். ஃப்ரண்ட்டு வந்து ரவுண்ட் நெக்கு தான். நெக்ஸ்ட்டு ஹூக் பக்கம் சைடு வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹூக் பக்கம் வந்து தைக்கிறதுக்காண்டி ஹூக் பட்டியை வந்து தைக்கிறதுக்காண்டி 1/4 இன்ச் தேவைப்படும். அதுக்காக ஃப்ரண்ட் வந்து ஆம்கோல் வந்து லைட்டாக குடஞ்சிக்கோங்க. ஒரு 1/2 இன்ச்லேருந்து ஒரு 1/4 இன்ச் குடஞ்சா போதும். பாடி மெஷர்மெண்ட் பொறுத்து. இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நான் ஒரு 1/2 இன்ச் குடஞ்சிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து நான் எவ்வளோ வைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 11 இன்ச்சு. ஏன் நான் 11 இன்ச் வைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த பாடி மெஷர்மெண்ட்டோட ஹைட், ப்ளவுஸோட ஹைட்டே 12 இன்ச்சு தான். இப்போ நம்ம 12 இன்ச்சு 13 இன்ச்சு வச்சுன்றப்ப ஃப்ரண்ட் வந்து ரொம்ப இறங்கிரும், பேக் வந்து சின்னதாக போயிடும். ஓகேங்களா? அப்போ 11 இன்ச் வந்து நான் கரெக்டாக இதை வந்து நான் எப்படி எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா body measurement, original body measurement 33. அதை வந்து நீங்கள் 3ஆல் டிவைட் பண்ணும்போது வர்ற ஆன்சரை வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழ்ப்பக்கமும் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா பிடிச்சதுக்கிறதுக்காண்டி பெல்ட்டை பிடிச்சதுக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. இப்போ ஹூக் பக்கம் சைடு வந்து 1.5 இன்ச் ஹைட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இடுப்பு சைடு வந்து 1.5 இன்ச் ஹைட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ தான் முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த மாதிரி பஸ் சைஸ் வந்து கம்மியாக இருக்கவங்களுக்கு டாட் ரொம்பவே கம்மியாக பிடிக்கணும், டாட்டோட ஹைட்டே ரொம்பவே கம்மியாக பிடிக்கணும். இப்போ அதுக்காக தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு டாட் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம கழுத்தோட அகலம் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த அகலத்தோட ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணி மார்க் பண்ண இடத்துல இருந்து தான் நீங்கள் டாட்டோட அளவுகளை ஆரம்பிக்கணும். இப்போ எனக்கு 1 இன்ச் அளவு வந்து டாட் இருந்தால் போதும். அதனால் 1 இன்ச் அளவு மட்டும் டாட் மார்க் பண்ணுறேன்.
மார்க் பண்ணிட்டு என்னோடய டாட்டோட உயரம் எனக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு வந்து எனக்கு 2.25 இன்ச் இருந்தால் போதுமானது அளவாக இருக்கும். அதனால் 2.25 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது ஃப்ரண்ட்டோட ஹைட்டே வந்து கம்மியான அளவு தான். இப்போ நம்ம டாட் வந்து இன்னும் மேலே ஏற்றி பிடிச்சிட்டோம்னா ரொம்ப ஷார்ப்பாயிரும். அவங்களுக்கு சில பேருக்கு வந்து ரொம்ப பிளெண்டாக வேணும், எனக்கு ஷார்ப்பாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால ரொம்ப பிளெண்டாக இல்லாமல், ரொம்பவும் அவங்கள மாதிரி இல்லாமல், ரொம்பவும் ஷார்ப்பாக இல்லாமல் 2.25 இன்ச் மட்டும் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஹூக் பக்கம் இருந்து ஃபஸ்ட்டு டாட்டையும் கனெக்ட் பண்ணிடலாம். இடுப்பு சைடு இருந்து மூணாவது டாட்டையும் கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணிட்டு சென்டர் டாட்டுக்கு மட்டும் ஒரு 1/4 இன்ச், ஒரு 2 பாயிண்ட்டு கிட்டே கீழே இறக்கி நீங்கள் அந்த வளைவு எடுத்தீங்கன்னா மடித்து தைக்கிறப்போ அந்த டாட் பிடிக்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப. இப்போ இடுப்போட அகலம் இருக்குது பார்த்தீங்களா? இடுப்போட அகலம் வந்து முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, இடுப்போட அகலம் வந்து 28, அதோட ப்ளஸ் 2 இன்ச்சு ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா வர்ற ஆன்சரை வந்து இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, கீழே பெல்ட் அந்த கேர்வ் எடுக்கிறதுக்கு அதில் அந்த டாட்டை மைனஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்து நீங்கள் லைன் பண்ணிக்கோங்க. ஏன் இது மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பஸ் சைஸ் கம்மி, பட் அவங்களோட இடுப்போட அகலம் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த பஸ் சைஸில் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுறதுக்கு அவங்களுக்கு எக்ஸஸாக லூஸ் வேணும்னாலும் இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை எக்ஸஸாக டைட் வேணும்னாலும் இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வச்சு லைன் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அதனால தான் இந்த மெத்தட் நான் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் டாட்டு தேர்ட் டாட்டுன்னு வந்து மார்க் பண்ணிட்டேன். செகண்ட் டாட் தேர்ட் டாட்டுக்கு வந்து இடைவெளி வந்து 1.5 இன்ச்சு, 1.75 இன்ச், 1.75 இன்ச் வந்து இடைவெளி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன் நான் 1.75 இன்ச்சு இடைவெளி விட்டுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ரீசெண்ட் டேஸில். அதனால வெயிட் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. பழைய ப்ளவுஸ்லாம் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குது. ஏன்னா கிராஸில் போட்டுருந்துருக்காங்க. கிராஸ் cuttingblouses ரொம்பவே ஷார்ப்பாக பாயிண்டடாக இருக்குது. அதனால் எனக்கு வந்து அந்த அளவுக்கு பாயிண்டடாக வேணாம், இப்போ என்னோட உடம்புக்கு அளவுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம எடுத்து இப்போ கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஓவராலாக வந்து blouse வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு ஃப்ரண்ட்டை. இப்போ நம்ம எந்தெந்த இடத்துல டாட் பிடிக்கணுமோ அந்தந்த இடத்துல ஆர்கத் மட்டும் பண்ணிக்கோங்க. இப்போ ஓவராலாக ப்ளவுஸோட front part, back part, sleeve ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ப்ளவுஸுக்கு பெல்ட் மட்டும் கட் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்க கிளாத்தை மட்டும் நான் 4 கிளாத் எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு ரெண்டு கிளாத்தாக அதை டபுள் ஃபோல்ட் பண்ணிக்க போகிறேன். நான் ஸ்டிச் பண்ணும் போது தான் பெல்ட்டு கட் பண்ண போகிறேன். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஹூக் பட்டிக்கு மட்டும், ஹூக் பட்டிக்கு வி பட்டிக்கு கிளாத் எடுத்துக்கலாம். ஒரு 3-3 இன்ச்சு கிளாத் இருந்தாவே போதுமானது அளவாக இருக்கும். மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்க கிளாத்தை ஃபுல்லாகவே வந்து நம்ம கிராஸ் பீஸ்க்கு கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணி கட் பண்ண ஸ்டிச்சிங் blouse வந்து வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸ்டிச்சிங் வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா 2 blouse நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. மேக்ஸிமம் வந்து ஒரு 10 to 12 minutes தான் ஆகுச்சு. அது நம்ம ஈஸியாக கட் பண்ணி முடிச்சாச்சு. இன்னுமே கம்மியான நேரத்தில் இதே மாதிரி மெத்தடில் ஒரு 2-3 blouse அடுக்கடுக்காக போட்டு கூட நிறைய blouse உங்களால் கட் பண்ண முடியும். ஆனால் சிஸ்ஸர் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அதே மாதிரி மொத்தமான கிளாத் இல்லாமல் கொஞ்சம் லைட் கிளாத்தாக இருந்தால் ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.